அதாவது நான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்டால் நோய்கள் வரும், மூளை வேலை செய்யாது. மூளையில் ஏற்படுற மூட நம்பிக்கை தான் மூளையில் ஏற்பட்ட நோய். மூளைங்கிறது வந்து அதுக்கு ஒரு உண்மை மீது அதற்கு நம்பிக்கை, உண்மையை தெரிஞ்சுக்கணும். அதுதான் மூளை. மூளையோட இது. மூளை வந்து என்ன பண்ணும்? உண்மைகளை கண்டுபிடிக்கணும். ஆனால் அதால் கண்டுபிடிக்க முடியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? மூட நம்பிக்கை என்கிற நோய் மூளையில் இருக்கிறது. அது ஒரு நோய். அதுக்கு என்ன காரணம்? நம்ம சாப்பிட்ற உணவுகள் தான் காரணம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை நம்மளை அடிமைப்படுத்தி, நீங்கள் எதுக்காவது அடிமை ஆயிட்டீங்க, அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி, இந்த உலகத்தில் இருக்கிற வெளியில் உள்ள ஒரு விஷயம் இல்லாமல் என்னால் வாழ முடியாதுப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ நீங்கள் வந்து அடிமை ஆயிட்டீங்க. அப்போ உங்கள் மூளை சரியாக வேலை பார்க்காது, சுதந்திரமாக வேலை பார்க்காது. அதை பற்றியே சிந்திக்கும். எதுக்கு நீங்கள் அடிமையாகிறீங்களோ அதை பற்றியே சிந்திக்கும். அதனால் வந்து யாருக்குமே அடிமையோட இப்போ பெண் காமம் அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்தான். அதுக்காக வந்து அதுக்கு பெண்ணிடமிருந்து அது உனக்கு ஒரு தேவை. அப்படி இருக்கும்போது அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ஒரு பெண் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கும்போது நீ அடிமை ஆகிட்ட. அடிமையாகும்போது நீ என்ன பண்ணுவ? பெண்ணை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவ. ஒரு பெண்ணிற்கு அடிமையாகும்போது நீ பெண்ணை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவ. அவளுடைய அப்போ அவளுக்கு சுதந்திரம் இல்லாமல் போயிடும். அடிமைப்படுத்துவதற்காக அவளை அச்சுறுத்துவ, அடிப்ப, துன்புறுத்துவ. அப்போ அதனால தான் அடிமைப்படுத்துவோம். பெண்ணாக இருந்தால் கூட அடிமையாகி விடக்கூடாது. நீ பிறக்கிறதுக்கு ஒரு ஆண் பெண் சேர்ந்து தான் நீ பிறக்கிற. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த ஆண் பெண் உறவில் கூட நீ அடிமையாகி விடக்கூடாது. அடிமையாகிவிட்டால் உன் மூளை அதை பற்றியே சிந்திக்கும், சுதந்திரமாக சிந்திக்காது. அதனால் எதாக இருந்தாலும் விடுபடுகிற தன்மை வேண்டும். எதுக்கும் நான் அடிமையாக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அப்போ மூளையில் ஏற்படுகிற நோய்க்கு காரணம் என்னது? அடிமைத்தனம் தான் காரணம். நாம் சாப்பிட்ற சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடியது. இதை சாப்பிட்டுட்டு இதுக்கெல்லாம் நான் அடிமை கிடையாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. சாப்பிட்டுக்கிட்டு இதை சாப்பிடுகிறவர்கள் இதற்கு நான் அடிமை இல்லை என்று சொல்ல முடியாது. இதற்கு நீங்கள் அடிமை இல்லை என்றால் இதை சாப்பிடாமல் ஒரு 2 நாளைக்கு இருந்து பாருங்கள், அல்லது ஒரு நாளைக்கு என்னால் ஒரு வேளை கூட சோறு இந்த மாதிரி அரிசிலாம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர். ஒரு நாள்லாம் என்னால் இதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, சோறுலாம் சாப்பிட அந்த அளவுக்கு இதை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ அவங்ககிட்ட மூட நம்பிக்கைகள் ஏற்பட்டு விடும். அவங்களால சுதந்திரமாக வாழ முடியாது. ஏன்னா அவங்க எதற்கு அடிமையாகிறோமோ அதை பற்றியே தான் நம்ம சிந்திப்போம். ஒரு பெண்ணிற்கு அடிமையானா பெண்ணை பற்றி தான் சிந்திப்பாங்க. அது சோத்துக்கு அடிமையானா சோத்தை பற்றி தான் சிந்திப்பாங்க. மதுவுக்கு அடிமையானா, சிகரெட்டுக்கு அடிமையானா அதை பற்றி தான் சிந்திப்பாங்க. அதனால் அவங்களால சுதந்திரமாக சிந்திக்க முடியாது. அதனால் அவங்களால உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியாது. இப்படி நம்ம அடிமைப்படுத்துகிற இந்த உணவுகளை ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கலாமா, இரவு மட்டும் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு நம்ம அப்படிங்கிற சந்தேகம்லாம் வரும். இல்லை வாரத்தில் 2 நாள் நான் சாப்பிட்டுக்கிறேனே. ஏன்னா அந்த சோறு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இந்த உலகத்தில் சோறு ஆனால் இந்த சோறை வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்மெல்லாம் சாப்பிடவே இல்லை. 50 வருஷத்துக்கு முன்னாடி சோறெல்லாம் பெரும்பாலான மக்கள் பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட சோறு தான் 50 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த சோறு இருந்தது. 50 வருஷத்துக்கு அப்புறம் இந்த சோத்தை இன்றைக்கி என்னால் சாப்பிடாம இருக்கிறோம், இருக்கவே முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நாம் இந்த சோறை சாப்பிடாம நம்மளால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பெரும்பாலான மக்கள் சொல்கிறாங்க. சோறு, இட்லி இதெல்லாம் சாப்பிடாம என்னால் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதே சோறை தான் வந்து வெளிநாட்டில் சாப்பிடாம தானே இருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்க அவங்க கோதுமை சாப்பிட்றான்.
அவன் என்ன சொல்கிறான்? கோதுமை, பூரி, சப்பாத்தி, பிரெட்டு இதெல்லாம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. மைதா சாப்பிட்றான் வெளிநாடு, அதெல்லாம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு அவன் அதை பார்த்து சொல்கிறான். ஆனால் அதை நம்ம சாப்பிட்றது கிடையாது. மைதாவும் நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியும், கோதுமையும் நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியும். நம்மளால் அரிசியை சாப்பிடாம இருக்க முடியாது, சோறு சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ முடியாதுன்னு சொல்கிறே, அது உண்மையா அப்படின்னா அது உனக்கு தான். ஆனால் அங்கே அது இது நீங்கள் எதெல்லாம் முடியாதுங்கிறியோ அதையெல்லாம் செய்கிறவங்க இருக்காங்க. அதெல்லாம் எங்கேயோ முடியுது. உன்னால் முடியாத விஷயம் நிறைய பேரால் முடியுது. இப்போ கோடிக்கணக்கான மக்கள் நீ சோறு சாப்பிடாம முடியும் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிற அதே சோறை தான் பல கோடிக்கணக்கான மக்கள் சாப்பிடாம இருக்கிறாங்க. அது மாதிரி அங்குள்ள மக்கள் என்னால் பிரெட்டு சாப்பிடாம இருக்க முடியாது, சப்பாத்தி சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு அங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க. சைனா மக்கள் நூடுல்ஸ் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. 120 கோடி 120 கோடி மக்கள் சைனா மக்கள் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? என்னால் நூடுல்ஸ் சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு 500 கோடி மக்கள் நூடுல்ஸ் சாப்பிட்றது கிடையாது. அப்போ நீ முடியாதுன்னு சொல்கிறதுல அது முடியும். நீ தான் அப்படி வந்து அதுக்கு அடிமையாயிட்ட. அடிமையாகிறனால தான் உன்னால் அது முடியலை அப்படி. அப்போ நம்மளால் முடியும். நீ எதை சாப்பிட முடியாதுன்னு என்ன சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்கிறியோ அதைத்தான் இந்த உலகத்தில் 300-400 கோடி பேர் சாப்பிடாம தான் இருக்காங்க. நீ சோறு சாப்பிட முடியாது, என்னால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்கிற. இந்த உலகத்தில் 300-400 கோடி சோறு சாப்பிடாம தான் இருக்காங்க. வேற ஒரு உணவு வேற ஒன்றா சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்ற உணவு நாம சாப்பிட்றது கிடையாது. அதுபோல் மதம்லாம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இந்து மதம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இந்து மதம்னா என்னன்னு தெரியாமலே 300-400 கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாமே நம்மளால் முடியும். அதனால் எதுக்குமே அடிமையாகாது. சாதி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ரத்தத்தோட கலந்துருச்சுங்கிற. இதே சாதி இல்லாமல் இந்த உலகத்தில் 400-500 கோடிக்கு மேலே மக்கள் இருக்காங்க. சாதி நம்பிக்கை இல்லாமல், நிறவரி இல்லாமல் என்னால் இருக்காங்க, அதுவும் இருக்காங்க. அதனால் எதுவுமே இது எல்லாமே அடிமைத்தனம். அடிமைத்தனங்கிறது வந்து அதுவே ஒன்றும் முடியாது, முடிகிற விஷயத்த முடியாதுன்னு காமிக்கும். அப்படி அப்போ நம்ம வந்து சரி நான் டெய்லி ஒரு வேளை மட்டும் சோறு சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு நினைப்பாங்க. சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். சோறு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா இதெல்லாம் நோய்களுக்கு காரணம், மூட நம்பிக்கைகளுக்கு காரணம், மனிதர்கள் இந்த வன்முறை உணர்ச்சிக்கு காரணம். அடிமைத்தனம் தான் வன்முறை உணர்ச்சிக்கு காரணம். ஒரு பெண்ணிற்கு ஆண் அடிமையாகும் போது என்ன பண்ணுவான்? அவளை அடிமைப்படுத்துவான். அடிமைப்படுத்துவதற்காக வன்முறையை கையாளுவான். அப்போ வன்முறை உணர்ச்சிக்கு என்ன காரணம்? அடிமைத்தனம் தான் காரணம். நீ உணவுக்கு அடிமையாகிற அப்படிங்கும்போது, என்னால் இது சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கும்போது, உன்னால் பட்டினி கிடக்க முடியாது அப்படிங்கும்போது, அந்த உணவை பெறுவதற்காக எப்படியா ஏமாத்தியாவது திருடியாவது அந்த பணத்துலையாவது அந்த அதை வாங்கி சாப்பிடணும்னு நினைப்பேன். அந்த வன்முறைக்கு காரணம் அடிமைத்தனம் தான். அப்படி இருக்கும்போது இந்த சோறை வந்து நீ சாப்பிடாத அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நீ சாப்பிடாத, உப்பு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் நீ சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதுதான் நீ சாப்பிடணும். இலைத்தழைகள் இதுதான் நீ சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படின்னா அப்புறம் மனசு என்ன தோணும்? வாரத்தில் ஒரு நாளாவது நான் சாப்பிட்டுமா சோறு அப்படின்னு கேட்கும். ஒரு 2 நாள் சாப்பிட்டா, வாரத்தில் 2 நாள் 5 நாளும் நான் உணவு கட்டுப்பாடு, சனி ஞாயிறு மட்டும் நான் வந்து சோறு சாப்பிட்றேன், கோதுமை சாப்பிட்றேன் அப்படின்னு கேட்கும். மனசு கேட்கும். எப்படியாவது அந்த அடிமைத்தனம் அப்படி வேலை செய்யுது நமக்கு. அதுலேருந்து எப்படியாவது நம்ம அதுக்குள்ளே போக முடியாதா? அப்போ டெய்லி நான் நைட்டு மட்டும் ஒரு வேளை மட்டும் சோறு சாப்பிட்டுக்கிறேனே அப்படின்னு அது கேட்கும். உடனே ஒரு வேளை தானே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் இப்போ தர தரன்னு இழுத்துரும். எப்படா நீங்கள் தினமும் ஒரு வேளை மட்டும் நான் சோறு சாப்பிட்டுக் கொள்கிறேன், இட்லி சாப்பிட்டுக் கொள்கிறேன், அரிசி கோதுமை உணவுகளை சாப்பிட்டுக் கொள்கிறேன் எனும்போது இரவு தான் நான் சாப்பிட்டுக்கிறேன், இரவு சாப்பிட்டுக்கிறேன், இரவு ஒரு வேளை மட்டும் நான் இதை சாப்பிட்டுக்கிறேன், மற்ற 3 வேளையும் இதை சாப்பிடாமல் இருந்து கொள்கிறேன் அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எப்படா இரவு வரும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். ஏன்னா இரவு வந்தால் இந்த உணவுகளை சாப்பிடலாம் அப்படிங்கிற அந்த ஆசை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். சாப்பிடக்கூடாது, இப்போ நான் திருடக்கூடாதுன்னா திருடவே கூடாது, வாரத்தில் ஒரு வாட்டி திருடிக்கிட்டுமா அப்படின்னா எப்படி இருக்கும்? அதுபோல் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா பிடிக்கவே கூடாது, தினம் ஒரு சிகரெட் பிடிச்சிக்கிட்டா அப்படின்னு தோணும். ஒரு சிகரெட் பிடிப்பேன், அடுத்து இன்னொரு 2 3 போயிடும். அதனால் கட்டுப்பாட்டோடவே இருக்க முடியாது. தினம் ஒரு சிகரெட் அப்படின்னு உன்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுபோல் தினம் ஒரு வேளை மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன் அரிசி உணவை அப்படின்னா உன்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது அடுத்தடுத்து ஒன்றை இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். 2-3 வேளை ஒன்றா சாப்பிட வச்சிரும். அதுபோல் அதனால் வந்து உணவு கட்டுப்பாடுனா இதை எப்போதுமே சாப்பிடக்கூடாது. அதற்கு நீங்கள் உங்களை அடிமைப்படுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் மனசு கேட்கும். ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டுமா அப்படின்னு உங்களை கேட்கும். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டுமா அப்படின்னு கேட்கும். நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா அப்போ ஒரு வேளை சாப்பிடுவீங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா 2 வேளை சாப்பிட, அது இப்படி அப்படி உங்களை இழுத்துட்டு போயிடும். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் தண்ணி அடிச்சுக்கிட்டுமா, டெய்லி தண்ணி அடிக்காத, ஒரு நாள் மட்டும் தண்ணி அடி அப்படின்னா அது திரும்ப உங்களை ஃபுல்லாக இழுத்துரும். அதனால் சில செயல்களை நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு மோசமானது. ஒரு வேளை அப்படின்னு தான் நம்மகிட்ட கேட்கும். அப்போ அடுத்தடுத்து நம்மளை காலை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அதான் அடிமைத்தனம்ங்கிறது. அதனால் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நோய்களுக்கு காரணம் அப்படின்னா, இந்த உணவுகளை நீங்கள் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், அல்லது கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன், அல்லது வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டுக்கிறேன், அல்லது பண்டிகை நாளில் மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும், இப்படி நிறைய காரணத்தை சொல்லி ஒன்றை அடிமைப்படுத்துவதற்கு இந்த உணவுகள் முயற்சி செய்யும். அதில் நம்ம மாட்டிக்க கூடாது. அந்த இடத்துல நாம தான் உறுதி, அந்த இடத்துல தான் உறுதியாக இருக்கணும். முடியாது முடியாதுன்னு சொல்லணும். அந்த இடத்துல தான் நாம் உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருந்தால் தான் நாம் இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்க முடியும். அப்போ தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்போ தான் நம்ம மூளை ஒழுங்காக வேலை செய்யும். ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த மூட நம்பிக்கைகளுக்கு என்ன காரணம்? இந்த அடிமைத்தனம் தான் காரணம். எதுக்குமே நீங்கள் அடிமையாயிட்டீங்கன்னா எதுக்குமே அடிமையாயிடாதீங்க வாழ்க்கையில். பெண்ணாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊராக இருந்தாலும் சரி, சாதி, இதெல்லாம் எதுக்குமே அடிமைத்தனமே இருக்கவே கூடாது. எதுக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னா, நீங்கள் எதற்கு அடிமையானீர்களோ அதை பற்றி தான் சிந்திப்பீங்க. ஒரு நடிகருக்கு அடிமையாயிட்டீங்கன்னா அவரை பற்றியே சிந்திப்பீங்க, வேற விஷயத்த சிந்திக்க முடியாது. அதனால உங்களுக்கு எதாவது வந்துட போதா? அப்போ எதை பற்றி சிந்திச்சா உங்களுக்கு நல்லது நடக்குமோ அதை பற்றி சிந்திங்க, அதற்கு அடிமையாகுங்க. உங்களுக்கு எதை பற்றி சிந்தித்தால் உங்களுக்கு நன்மை நடக்குமோ அதை பற்றி சிந்திங்க. எதை பற்றி சிந்திச்சா உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், நோய்கள் எல்லாம் இருக்காது, அதை பற்றி சிந்திங்க. உடற்பயிற்சியை பற்றி சிந்திங்க. அது ரொம்ப கஷ்டம்.
உடற்பயிற்சி பற்றி சிந்திங்க. காய்கறிகள், பழங்களை சாப்பிட வேண்டும் என்று சிந்தியுங்கள். அப்போ அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். அதே நேரத்தில் நீங்கள் பிரியாணி சாப்பிடணும், அங்கே போய் பிரியாணி சாப்பிடணும், இன்னைக்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எப்படியா போய் அந்த பரோட்டா சாப்பிடணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அந்த ஹோட்டலுக்கு போகணும், இந்த ஹோட்டலுக்கு போகணும், அப்படி யோசிச்சிங்கன்னா, அதை பற்றியே சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் தான் வரும். அதனால் ஆரோக்கியத்தை தருகிற அதை பற்றி சிந்திக்கணும். அதை மட்டும்தான் நம்ம செஞ்சால் மட்டும்தான் அதை பற்றி சிந்திப்போம். இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால்லாம் வைக்கக்கூடாது. திருட்டை பற்றி சிந்திக்கவே கூடாதுன்னா திருடவே கூடாது. ஊழலை பற்றி சிந்திக்கக்கூடாது. லஞ்சத்தை பற்றி சிந்திக்கணும்னா லஞ்சம் வாங்கவே கூடாது. அப்போ இல்லைன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு கேட்டு போட்டுடணும். அப்போ தான் நீங்கள் லஞ்சத்தை பற்றியே சிந்திக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நம்ம நல்ல விஷயங்களுக்கு அடிமையாகணும். நல்லதை பற்றியே சிந்திக்கணும்னா நல்ல விஷயங்களுக்கு அடிமையாகணும். உடற்பயிற்சி பற்றி சிந்திங்க, விளையாட்டை பற்றி சிந்திங்க, அல்லது நல்ல உணவுகளை பற்றி சிந்திங்க, நல்ல நற்பழக்கங்களை பற்றி சிந்திங்க, நேர்மையாக இருப்பதை பற்றி சிந்திங்க. அப்போ தான் அதுக்கு நம்ம அடிமையாக முடியும். நல்ல விஷயங்களுக்கு அடிமையாகிறது ரொம்ப கஷ்டம். தீய விஷயங்கள் நம்மளை காலை பிடிச்சி இழுத்துட்டு போயிடும். நம்ம அடிமையாக இல்லை, அதுதான் நம்மளை வந்து நம்மளை அடிமைப்படுத்துகிறது. அது நாம் நம்மளை தரதரன்னு இழுத்துட்டு போயிடும். அதனால் கெட்ட விஷயங்களுக்கு என்றைக்குமே 1% கூட இடம் கொடுத்துறாதீங்க. கெட்ட உணவுகளுக்கு, அரிசி உணவுகள்லாம் கெட்ட உணவு, நோய்களை தரக்கூடியது, சண்டைகளுக்கு காரணமான உணவு. நீங்கள் எதற்கெல்லாம் அடிமையாகிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு வன்முறை உணர்ச்சியை உருவாக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எதற்கெல்லாம் நீங்கள் அடிமையாகிறீர்களோ அதெல்லாம் உங்களை வன்முறையாளர்களாக மாற்றும். இப்போ ஒரு பெண்ணுக்கு அடிமையாகிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? அவளை வந்து உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்வதற்காக அவளை நீங்கள் அச்சுறுத்துவீர்கள். முதல்ல அன்பை காட்டுவீங்க, அப்புறம் அச்சுறுத்துவீங்க, வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, வெளியில் போனால் கையை காலை முறிச்சு போட்டுருவேன், வீட்டுக்குள்ளே இரு, உனக்கு நான் அப்படி இந்த மாதிரி பெண்ணுக்கு அடிமையாகிறனால தான் அவன் பெண்ணை அடிமைப்படுத்துகிறான். அப்போ வந்து அதனால் எந்த இது ஒரு பெண் விருப்பப்பட்டு உன் கூட இருக்கணும், அவள் விருப்பம் இல்லைன்னா விட தெரிஞ்சிருக்கணும். விட்டுரு, போயிடு, விருப்பத்தோடு இரு, எனக்கு அன்பு தான் தேவை. இந்த மாதிரி அச்சுறுத்தி உன்னை பயமுறுத்தி உன் கூட பழகணும் வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அன்பு சுதந்திரமானது. அதனால் அதற்கு ஆசைப்பட வேண்டும். அதனால் அடிமைத்தனம்னு இருக்கக்கூடாது. அடிமைப்படுத்துகிற அத்தனை விஷயமும் உனக்கு வன்முறை உணர்ச்சி ஏற்படுத்தும். வன்முறை உணர்ச்சி சண்டைகளை ஏற்படுத்தும். மனசில் அமைதி இல்லாமல் போயிடும், நோய்களை கொண்டு வந்துடும்.